வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, ஒரு போட்டித் தேர்வை எப்படி திட்டமிடுறது, எவ்வளோ காலத்துக்கு இந்த பிளான் பண்ணுறது. இது ஒரு பெரிய கொஸ்டின். சார், நான் இன்னைக்கு அப்ளை பண்ணி அடுத்த மூணு மாதத்தில் வேலைக்கு போயிடுவேனா அப்படின்னு ஒருத்தர் கேட்பார். சரி, இன்னொருத்தர் சொல்வார், சார் நான் ஒரு மூணு நாலு வருஷமாக படிச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனால் பாஸே பண்ண முடியல சார், என்ன பண்ணுறது? இன்னொருத்தர், இன்னும் சில பேர் இருக்காங்க, சார் நான் பத்தாண்டுகளாக படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு ஒன்றுமே தெரியல, எந்த தேர்வும் என்னால் தேர்ச்சி அடைய முடியல. அப்போ இங்கே யார் தப்பு செய்கிறா, எங்கே தவறு நடக்குது, கண்டிப்பாக நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன தேர்வு எழுத போகிறோம்? தமிழகம் அல்லது இந்திய லெவலில் நடக்கக்கூடிய தேர்வுகள் சாதாரணமாக ஒரு எழுத்தர் தேர்வு இருந்து ஆரம்பித்து குடிமைப்பணி தேர்வுகள் வரக்கூடிய ஒரு இருபத்தி நாலு போஸ்ட் இருக்குது. I A S, I P S, revenue services, railways, account சர்வீசஸில் ஒரு டிஃபரன்ஸ் இருக்குது, இது மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் elite services, group one, class one services. அப்போ இந்த தேர்வு எழுத போகிறோம் அப்படின்னா அந்த தேர்வுக்கு நம்ம எப்படி திட்டமிட்டு படிக்கணும்? அப்போ ஒரு பிளான், நம்ம எப்போ படிக்க ஆரம்பிக்கிறோம், எப்போ உங்களுக்கு அந்த அவேர்னஸ் தகவல் உங்களுக்கு எப்போ கிடைக்குது, எப்போ படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு நிறைய மாணவர்கள் நம்மகிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க. சார் எட்டில் படிக்கவா, பத்தில் படிக்க ஆரம்பிக்கவா, டிகிரி முடிச்சோன்னு படிக்க ஆரம்பிக்கவா, இல்லை எல்லாம் முடிச்சு டிகிரி முடித்த பிறகு டிகிரியோடு படிக்கிறதா டிகிரி முடிச்சுட்டு படிக்கிறதா அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேர் வரும். எப்போ படித்தாலும் சரி ஒரு திட்டத்தோடு படிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, எவ்வளோ எவ்வளோ காலம் ஆகும் அப்படின்னு. இப்போ ஸ்டேட் சர்வீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன் இயரில் அந்த ரிசல்ட் வந்துடுது. அதே மாதிரி UPSC யும் ஒரு ஒன் இயரில் ரிசல்ட் வந்துடுது. ஐபிபிஎஸ்லாம் சிக்ஸ் மந்த்ஸில் ரிசல்ட் வந்துடுது. அப்போ இந்த ரிசல்ட் வர்றது முக்கியம் கிடையாது, நீங்கள் எப்போ இருந்து தயாரிக்கணும் படிக்கணும் அப்படின்னா அடிப்படையில் ஒரு பெரிய லெவலில் ஒரு தேர்வு எழுத போகிறோம்னா ஓராண்டு நிச்சயம் படிக்கணும். ஓராண்டோ அல்லது ஈராண்டோ படித்த பிறகு அப்புறம் நம்ம அப்ளை பண்ண போனோம்னா நமக்கு தேர்வோடைய ஆழமகலம் நமக்கு நல்லா தெரியும், நமக்கு அந்த தேர்வை சந்திக்கக்கூடிய ஒரு பலம் நமக்கு நிச்சயம் இருக்கும். அப்போ எப்படி பண்ணணும்? இவ்வளோ பெரிய ஒரு தேர்வு இருக்குது, அது இவ்வளோ சிறிய தேர்வு இருக்குது அப்படின்னா நம்மகிட்ட என்ன திட்டம் இருக்கணும்? ஒரு குறுகிய கால அல்லது ஒரு நடுத்தர அல்லது நீண்ட கால திட்டம். அப்படின்னா எப்படி, ஆறு மாதத்தில் என்ன செய்வேன், ஒரு வருஷத்தில் என்ன செய்வேன், அடுத்து ஒரு ரெண்டு வருஷம் போல மூணு வருஷத்துல என்ன செய்வேன், அப்போ எந்தெந்த ஸ்டேஜுக்கு நான் போவேன், எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவேன் அப்படிங்க இந்த திட்டமிடல் இருக்கணும். எவ்வளோ படிக்கணும், எவ்வளோ நேரத்தில் படிக்கணும், எவ்வளோ காலத்தில் நம்ம பாஸ் பண்ண முடியும் அந்த தேர்வை. இந்த தேர்வை பொறுத்தளவுக்கு என்ன தேர்வு, எப்படிப்பட்ட தேர்வு, யார் நடத்துகிறா, எவ்வளோ காலம் அந்த ரிசல்ட் வர்றதுக்கு ஆகும், எவ்வளவு விவரமான படிப்புகள், எவ்வளவு ஆழமான படிப்பு, எவ்வளவு விஷயம் நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியணும். எனவே பிளான் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு செயலாக்கத்திலையும் சிறப்பான ஒரு திட்டம் வகுத்துட்டோம்னா பாதி வெற்றி மாதிரி. அதே மாதிரி உங்களுடைய இந்த தேர்வுக்கு உங்களுடைய சரியான திட்டமிடல் எப்படி எவ்வளவு என்று உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த வெற்றி படிக்கட்டு, இந்த அடுத்த படிக்கட்டு உங்களுக்கு வந்து நிச்சயமாக கை கொடுக்கும். அடுத்த லெவலுக்கு நம்மளால் போக முடியும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.